வணக்கம் நண்பர்களே, யஜ்னா இன்வெஸ்ட்மெண்ட் அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நாம் ஒரு ஐபிஓவின் பகுப்பாய்வை பற்றி பேசப் போகிறோம். மீஷோ லிமிடெட் நிறுவனத்தின் IPO இன்றைக்கு முதல் தொடங்கியுள்ளது. முடிவு இதுக்காக நாங்கள் வந்து ஒரு விரிவான வீடியோவை உங்களுக்காக கொண்டு வருகிறோம். அதில் இந்த நிறுவனத்தின் வணிகம் என்ன, அதன் செயல்பாட்டு அளவுகோல்கள் எப்படி உள்ளன, வளர்ச்சி எப்படி உள்ளது, மதிப்பீடு எப்படி உள்ளது என்பவற்றை விளக்குகிறோம். நன்மைகள், குறைகள் ஆகிய அனைத்தையும் இந்த வீடியோவில் விவாதிக்கப் போகிறோம். முதலில் இஷ்யூவின் நோக்கங்களை பற்றி பேசுவதிலிருந்து நாம் தொடங்குவோம். இந்த இஷ்யூவின் விவரங்கள் என்ன, IPO விவரங்கள் என்ன என்பதை முதலில் பார்க்கலாம். இந்த ஐபிஓவின் இஷ்யூ சைஸ் ஐந்து ஆயிரத்து நானூற்று இருபத்து ஒன்று கோடி ரூபாய். இதில் ஆஃபர் ஃபார் சேல் ஓஎஃப்எஸ் ஆயிரத்து நூற்று எழுபத்து ஒன்று கோடி ரூபாய். அதாவது முழு இஷ்யூவின் அளவு இதுதான். ஒப்பிடும்போது ஆஃபர் ஃபார் சேல் என்பது மொத்த இஷ்யூவில் இருபத்தி ரெண்டு சதவீதமாகும். மீதமுள்ள அனைத்து பணமும் நிறுவனம் இட்செல்ஃபுக்கு செல்லும். சரியா? இப்போ வந்து இந்த பணத்தை நிறுவனம் என்ன செய்ய போறது? இந்த பணத்தின் மூலம் நிறுவனம் முக்கியமாக அவங்களின் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பை மேம்படுத்த போறாங்க. சில வளர்ச்சி முயற்சிகள், வேலை நிறைவு மூலதன தேவைகள் மற்றும் பொது நிறுவன நோக்கங்கள் உள்ளன. அவர்களுக்கு எதிர்காலத்தில் தேவைப்படும் ஏஐ மற்றும் மெஷின் லேர்னிங் தொடர்பான பணியாளர்களும் உள்ளனர். அவர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளங்கள் மற்றும் அனைத்து செலவுகளும் இதில் அடங்கும். இவை அனைத்தும் இந்த பணத்தால் மூடப்படும். இந்த அனைத்து விஷயங்களுக்காகவே நிறுவனம் புதிய இஷ்யூவிலிருந்து வரும் பணத்தை பயன்படுத்தும். இப்போது ஒரு பகுதி ஆஃபர் ஃபார் சேல் வகையிலும் உள்ளது. இந்த ஆஃபர் ஃபார் சேலில் யார் பங்குகளை விற்கிறார்கள் என பார்க்கலாம். நிறுவனத்தின் புரமோட்டர்களான விதித் ஆத்ரே மற்றும் சஞ்சீவ் குமார் தங்களது பங்குகளை விற்கிறார்கள். இவர்களுடன் சேர்த்து இந்த நிறுவனத்தில் உள்ள தனியார் ஈக்விட்டி முதலீட்டாளர்களும் தங்களது பங்குகளில் ஒரு பகுதியை விற்க உள்ளனர். ஐபிஓக்கு முன்பு புரமோட்டர்களிடம் சுமார் பதினொன்று சதவீத பங்கு வைத்திருப்பது உள்ளது. விதித் ஆத்ரே மற்றும் சஞ்சீவ் குமார் அவர்களிடம் சுமார் பத்தொன்பது சதவீத பங்கு வைத்திருப்பது உள்ளது. மற்றும் ஐபிஓக்கு பிறகு அவர்கள் பங்குதாரிகள் சுமார் பதினைந்து முதல் பதினாறு சதவீதம் வரை குறையும். தற்போது இந்த ஐபிஓவின் GMP, அதாவது கிரே மார்க்கெட் பிரீமியம் சுமார் நாற்பது சதவீதம் உள்ளது. அதனால் நீங்கள் ஐபிஓவில் GMP மட்டும் பார்த்து பகுப்பாய்வு செய்ய விரும்பினால் உங்களுக்காக இந்த வீடியோ இங்கே முடிவடைகிறது. ஆனால் நீங்கள் நிறுவனத்தை பற்றி, துறையை பற்றி, மதிப்பீட்டை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால், நல்லது கெட்டது போன்ற அனைத்து அம்சங்களையும் பார்த்து முடிவெடுக்க விரும்பினால் கண்டிப்பாக வீடியோவை முடிவு வரை பாருங்கள். வீடியோவில் முன்னேறுவதற்கு முன் நம்முடைய இணையதளம் இன்வெஸ்ட் இன் இல் பல்வேறு ஆராய்ச்சி தயாரிப்புகள், மாதிரி போர்ட்ஃபோலியோ, ஸ்டாக் மீட்டர், ஃபண்டோமீட்டர் ஆகியவற்றை நீங்கள் சந்தா செய்யலாம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேலும் தற்போது இதுக்கு மேலாக சில தள்ளுபடிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. எம்பி ஃபிஃப்டி என்ற கூப்பன் குறியீடு, நீங்கள் இதை பயன்படுத்தினால் உங்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடி கிடைக்கும். அதனால மாதிரி போர்ட்ஃபோலியோவை நீங்கள் அங்கு சென்று எங்களுடைய அனைத்து மாதிரி போர்ட்ஃபோலியோக்களின் முறைகள் மற்றும் செயல்திறனை சரிபார்க்கலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு முடிவை எடுக்கலாம். நீங்கள் மேல் இல்லை இந்த பொருட்களை வாங்க விரும்புகிறீர்களா இல்லையா என்றாலும் ஐம்பது சதவீத தள்ளுபடி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எம்பி ஃபிஃப்டி கூப்பன் குறியீட்டை பயன்படுத்தினால். இப்போது தொடர்கிறோம். ஐபிஓவின் பகுப்பாய்வை முதலில் புரிந்து கொள்வோம். நிறுவனம் மீஷோ பற்றி, இந்த நிறுவனம் பற்றி சில முக்கியமான மற்றும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுத்தும் அளவுகோல்கள் நமக்கு புரிகின்றன. உண்மையில் இந்த ஐபிஓவின் பகுப்பாய்வின் போது, இந்த ஐபிஓவின் ப்ராஸ்பெக்டஸை படிக்கும்போது எனக்கு உண்மையில புரிந்தது இந்த நிறுவனம் எவ்வளோ பெரியதாக வளர்ந்து விட்டது என்று. மேலும் எவ்வளோ பெரியது மற்றும் இ காமர்ஸ் துறையில் இது உண்மையில வந்து தன்னுடைய பெயரை உருவாக்கியுள்ளது. நிறுவனத்திடம் தற்போது வருடாந்திர பரிவர்த்தனை செய்யும் பயனர்கள் சுமார் இருபத்தி மூன்று கோடி பேர் உள்ளனர். இது ஒரு மிகப்பெரிய எண். மேலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வணிகத்தின் அளவு வந்து எவ்வளவு பெரியதாக உள்ளது என்பதை. இருபத்து மூன்று கோடி வாடிக்கையாளர்கள் என்பது சிறிய விஷயம் அல்ல. குறிப்பாக இந்த நாட்டில் சுமார் ஒரு நானூற்று ஐம்பது கோடி மக்கள் தொகை உள்ள இடத்தில் அவர்கள் இருபத்து மூன்று கோடி ஆக்டிவ் மற்றும் பரிவர்த்தனை செய்யும் பயனாளர்கள் உள்ளனர். சுமார் ஏழு லட்சம் விற்பனையாளர்கள் அவர்களது தளத்தில் உள்ளனர். லாஜிஸ்டிக்ஸ் பங்குதாரர்களை பற்றி பேசினால் டெலிவரி ஏஜென்ட்டுகள் ஒரு லட்சத்திற்கும் அதிகம் உள்ளனர். செயலில் இருக்கும் லாஜிஸ்டிக்ஸ் வழங்குநர்கள் பதினெட்டு ஆயிரத்திற்கும் அதிகம் உள்ளனர். உண்மையில் ஐம்பது ஆயிரத்திற்கும் அதிகம் உள்ளனர். கண்டென்ட் கிரியேட்டர்களும் ஷோவுடன் இணைந்துள்ளனர். இந்த வணிகம் என்ன? நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள் மீஷோவின் வணிகம் என்னவென்று. இது ஒரு தொழில்நுட்ப இயக்கப்படும் இ காமர்ஸ் தளம். அடிப்படையில் தளம் என்பதே இவர்களின் வணிகம். இது இணைக்கிறது விற்பனையாளர்கள், லாஜிஸ்டிக்ஸ் பங்குதாரர்கள், கண்டென்ட் கிரியேட்டர்கள் மற்றும் வணிகத்தில் உள்ள அனைவரையும் நுகர்வோருடன் இணைக்கிறது. அதனால மீஷோ இந்த பிராண்டுக்குள்ள இதையே இயக்குகிறது. மேலும் இது ஒரு பூஜ்ய கமிஷன் மார்க்கெட் பிளேஸ். இது இவங்களின் ரொம்ப ரொம்ப தனித்துவமான யூனிக் யூஎஸ்பின்னு நம்ம சொல்றது. இவர்களின் யூஎஸ்பி என்பதே பூஜ்ய கமிஷன் மாடல் தான். ஏனெனில் நீங்கள் வந்து ஜோமாடோ போன்ற வியாபாரங்களை பற்றி பேசினால் அல்லது ஏதேனும் பிளாட்ஃபார்ம் அடிப்படையிலான வியாபாரங்களை பற்றி பேசினால், பாலிசி பாலிசி பஜார் போன்ற வியாபாரங்களை பற்றி பேசினால், இவை எப்போதும் அந்த உணவகங்கள் அல்லது காப்பீட்டு நிறுவனங்கள் எவ்வளவு அதிக கமிஷன் கொடுக்க வேண்டியுள்ளது என்பதை பார்க்கிறோம். இந்த பிளாட்ஃபார்ம்களில் இது வந்து ஒரு பொதுவான புகார் என்பதை நீங்கள் எப்போதும் பார்ப்பீர்கள். ஸ்விக்கி அல்லது ஜோமாடோ போன்ற எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் இது நடக்கும். நீங்கள் வந்து எந்த உணவகத்துக்கு போய் பேசினாலும் உங்களுக்கு ஜோமாடோ, ஸ்விக்கி மூலம் இவ்வளவு ஆர்டர்கள் வருகிறது என்றாலும் அவங்க எப்போதும் அவங்க கொடுக்க வேண்டிய கமிஷனை பற்றியே புகார் கூறுகிறார்கள். ஜோமாடோ ஸ்விக்கிக்கு செலுத்த வேண்டும். இப்போது இவர்களின் ஒரு முக்கிய தனித்துவம் என்னவென்றால் இ காமர்ஸில் இவர்கள் ஒரு சுழற்சி கமிஷன் இல்லாத மாடலில் செயல்படுகிறார்கள். அதனால் அவர்கள் ஒரு மலிவான விலையை வழங்க முடிகிறது. அதாவது இந்த பிளாட்ஃபார்ம் பல வகை மற்றும் தயாரிப்புகளை வழங்குகிறது, பிராண்ட் இல்லாத மற்றும் வந்து பிராந்திய தயாரிப்புகளிலிருந்து தேசிய பிராண்டுகள் வரை.
இவர்களின் முக்கிய வலுவான அம்சம் என்னவென்றால், இ காமர்ஸாக இருந்தாலும் கூட இது எல்லோருக்கும் பொருந்தும் என்று அவசியமில்லை. முக்கியமான மேல்நிலை நகரங்கள், மெட்ரோ நகரங்கள் மற்றும் முன்னணி எட்டு நகரங்களை தவிர இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை நகரங்கள், மேலும் சிறிய கிராமங்களிலும் கூட மீஷோவுக்கு ஒரு மிகப்பெரிய பிராண்ட் இருப்பு உருவாகியுள்ளது. இவர்களுக்கு ஒரு தொழில்நுட்பத்தை முதன்மைப்படுத்திய செயல்பாட்டு மாடல் உள்ளது. இதன் மூலம் அவர்கள் தங்களது ஆர்டர் நிறைவேற்றும் செலவை குறைவாக வைத்திருக்கிறார்கள் மற்றும் சிறு தொழில்கள் மற்றும் வீடுகளில் இருந்து இயங்கும் தொழில் முனைவோர்களையும் சேவை செய்ய முடிகிறது. இந்த காரணத்தினால் இவர்களுக்கு ஒரு சொந்த லாஜிஸ்டிக்ஸ் தளமும் உள்ளது. கால்டுவாலாக்கள் பற்றி நாம் பின்னர் பேசப் போகிறோம். ஆனால் மீஷோவை பார்க்கும்போது இவர்களின் வணிகம் மிகவும் எளிமையான முறையில் இவ்வாறு செயல்படுகிறது. இங்கே நாமும் நீங்கள் போன்ற நுகர்வோர்கள் இருக்கிறோம். எதையாவது வாங்க வேண்டும் என்றால் அது ஆடைகளாக இருக்கலாம், இல்லையெனில் வீட்டு அலங்கார பொருட்கள் அல்லது அழகு தயாரிப்புகள் ஆகியவை இருக்கலாம். அவர்கள் மீஷோவின் தளத்திற்கு செல்கிறார்கள். மீஷோவுக்கு ஒரு செயலி உள்ளது, மீஷோவுக்கு ஒரு வலைத்தளம் உள்ளது. அங்கிருந்து ஒருவர் ஒன்று செக்அவுட் மதிப்பை உருவாக்குகிறார்கள். அவங்க வந்து நான்கு அல்லது ஐந்து உடைகள் வாங்கினால் அவர்களின் செக்அவுட் மதிப்பு உருவாகிறது. அந்த பணம் மீஷோவிடம் செல்கிறது. இப்போ வந்து மீஷோ அந்த பணத்தை வந்து விற்பனையாளருக்கு கொடுக்குது. அதனால் செக் அவுட் கட்டணம் என்பது வழங்கப்படும் சேவைகளுக்கான கட்டணமும் பொருந்தும் வரிகளும் ஆகும். ஏனெனில் மீஷோ தானாகவே எந்த உற்பத்தியும் செய்யவில்லை. இது வெறும் சந்தை இடைமுகம், இது வெறும் ஒரு தளமே. அதனால அந்த தளத்தில் உள்ள விற்பனையாளர்களுக்கு, நீங்கள் வாங்கும் பொருட்களின் உரிமையாளர்களுக்கு அந்த பணம் செல்கிறது. வழங்கப்பட்ட சேவைகளுக்கான கட்டணத்தை கழித்த பிறகு இதை மீஷோ அடிப்படையில் பூர்த்தி கட்டணம் என்று அழைக்கிறது. இப்போது இந்த கட்டணம் தான் மீஷோவுக்கு நிதியளிக்க உதவுகிறது. ஏனெனில் விற்பனையாளரிடமிருந்து பொருட்களை வாங்குபவரிடம் கொண்டு சேர்க்கும் லாஜிஸ்டிக்ஸ் செலவையும் ஏற்க வேண்டும். அந்த செலவை மீஷோ ஏற்கும். மேலும் இது உள்ளடக்கம் உருவாக்குபவர்களுக்கு பணம் வழங்கவும் பயன்படுகிறது. பல உள்ளடக்கம் உருவாக்குபவர்கள் தங்கள் உள்ளடக்கத்தை மீஷோவின் விலையை பயன்படுத்தி மார்க்கெட்டிங் செய்கிறார்கள். அவர்கள் பட்டு பலமுறை ரெஃபரல் கோடு பயன்படுத்துகிறார்கள். அந்த ரெஃபரல் கோடின் மூலம் ஏதேனும் விற்பனை நடந்தால் அதன் கமிஷன் அந்த உள்ளடக்கம் உருவாக்குபவர்களுக்கு செல்கிறது. இதற்கு பிறகு எது மீதம் இருக்கிறதோ அது நிறுவனத்தின் லாபமாகும். நான் ஏன் சொன்னேன் அப்படி என்றால், இவர்களின் எண்கள் மிகவும் ஆச்சரியப்படுத்தும் வகையிலே இருக்கின்றன. வருடாந்திர பரிவர்த்தனை பயனர்கள் நான் முன்பே சொன்னது போல தற்போது இருபத்தி மூன்று கோடிக்கு மேற்பட்டவர்கள் உள்ளனர். வருடாந்திர பரிவர்த்தனை வாடிக்கையாளர்கள், வருடாந்திர பரிவர்த்தனை விற்பனையாளர்கள் தற்போது ஏழு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள். இரு ஆயிரத்து இருபத்து ஐந்து நிதியாண்டில் மீஷோவில் ஒரு கோடி முப்பது லட்சம் ஆர்டர்கள் வைக்கப்பட்டுள்ளன. உண்மையில் ஆர்டர் நெட்வொர்க்கில் உள்ள வளர்ச்சி பாதையும் மிகவும் நல்லதாக உள்ளது. முப்பது சதவீதத்திற்கும் அதிகமான வளர்ச்சி இங்கு காணப்படுகிறது. ஒரு பரிவர்த்தனை பயனர் சராசரியாக ஒரு வருடத்தில் ஒன்பது முறை மீஷோவில் ஆர்டர் செய்கிறார்.
இந்த மாதிரியான எண்கள், வருடாந்திர பரிவர்த்தனை பயனர்கள் மற்றும் ஆர்டர் அதிரடி, இந்த மாதிரியான எண்கள் ஒரு பிளாட்ஃபாரத்துக்கு மிகவும் முக்கியமானவை. வணிகத்துக்கும் மீஷோவிற்கும் இதை எளிதாக செஞ்சிருக்குது. இதோ நிச்சயமா மீஷோவின் வணிகமும் எளிதாக இருக்கல. ஆனால் இந்த மாதிரியான வணிகங்கள்ல நமக்கு பெரிய வருமானம் தரும் வணிகங்கள் தெரியும். அவங்க வந்து இந்தியாவில் கண்டிப்பாக ஏதோ ஒன்றை பிடிச்சிருக்கிறார்கள். காமர்ஸ் வணிகம் என்பது அதன் மொத்த சந்தை மதிப்பை மதிப்பிடுவதற்கும் பாராட்டுவதற்கும் தகுந்தது. அதாவது எத்தனை தயாரிப்புகள் விற்கப்படுகின்றன என்பதை பொருளாக கொண்டது. அந்த தயாரிப்புகளின் மதிப்பு எவ்வளவு என்பதை அவை மீஷோவின் பிளாட்ஃபார்மில் இருந்து விற்கப்படுகின்றன என்பதை பொருளாக கொண்டது. அதாவது அது சுமார் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் எஃப்எம்ஐ இருபத்தைந்து ஆண்டுக்காகவும் எஃப்எம்ஐ இருபத்தாறு ஆண்டின் ஆறு மாதங்களுக்கு சுமார் முப்பத்து மூன்று ஆயிரம் கோடி ரூபாய் நிகர சந்தை மதிப்பாகும். இதிலிருந்து எல்லா தள்ளுபடிகள் கழிக்கப்பட்ட பிறகு மீதமுள்ள தொகை மற்றும் எல்லா ரிட்டர்ன்களும் கழிக்கப்பட்ட பிறகு சுமார் இருபதாயிரம், பத்தொன்பதாயிரம், இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு அருகிலான நிகர சந்தை மதிப்பு இவர்களுக்கு இருந்தது. இதில் கூட வளர்ச்சி மிகவும் சிறப்பாக இருந்தது. எஃப்இஐ இருபத்தைந்து ஆண்டில் இது சுமார் இருபத்தொன்பது சதவீதம் மற்றும் எஃப்ஓஐ இருபத்தாறு ஆண்டின் ஆறு மாதங்களில் இது சுமார் நாற்பத்தி நான்கு சதவீதம் வளர்ச்சி அடைந்தது. இப்போது மீஷோவின் வணிகம் என்பது ஒரு ஃப்ளைவீல் மாதிரியாக உள்ளது. நாம் சொல்வது வணிகத்தை இயக்கும் காரகங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பார்க்கும்போது எந்த விஷயங்கள் அந்த நிறுவனத்தின் வணிகத்தை இயக்குகின்றன என்பதை அவர்கள் ஃப்ளைவீல் மூலம் நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது சிறந்த விலை நிர்ணயம் மற்றும் தேர்வுகள். நாம் எந்த ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கினாலும் எடுத்துக்கொள்வோம். சி என்று சொன்னால் சிறந்த விலை நிர்ணயம் உள்ளது. மீஷோ தனது வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த விலையை வழங்க முடிந்தால் அதிகமான வாடிக்கையாளர்கள் வருவார்கள். அதிகமான வாடிக்கையாளர்கள் வந்தால் அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். சராசரி ஆர்டர் மதிப்பு அப்படிங்கிறது மீஷோவுக்கு ஒரு பெரிய விசித்திரம். ஏனெனில் நாம பிளாட்ஃபார்ம் வணிகத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு நிறுவனமும் தங்கள் சராசரி ஆர்டர் மதிப்பை அதிகரிக்க முயற்சிக்கின்றன. ஏனென்றால் அதற்கு பின்னால் ஏல் ஒரு எளிய காரணம் இருக்கிறது. சராசரி ஆர்டர் மதிப்பு அதிகரித்தால் நிறுவனத்தின் நிலையான செலவுகளை பகிர்ந்து கொள்வது எளிதாகிவிடும். உங்கள் ஆர்டர் மதிப்பின் அளவு அதிகரித்தால் இயற்கையாகவே நிறுவனம் பல செலவுகளை அங்கே சமநிலைப்படுத்த முடியும். ஆனால் உண்மை உண்மையில மீஷோவின் வணிகத்தில சராசரி ஆர்டர் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் குறைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதனால நடக்கிறது என்னவென்றால் ஆர்டர் வருகை அதிகரிக்கிறது. முந்தைய ஸ்லைட்டில் நீங்கள் நிறுவனத்தின் ஆர்டர் வருகை அதிகரிப்பதை பார்க்கலாம். ஏழு புள்ளி ஐந்து இருந்து இது எட்டு ஆகவும் ஒன்பது புள்ளி இருபத்து மூன்று ஆகவும் மற்றும் இரு ஆயிரம் இருபத்து ஆறு முதல் ஆறு மாதங்களில் மேலும் அதிகரித்துள்ளது. இந்த ஒன்பது புள்ளி ஏழு என்பது ஒரு பயனர் ஒன்பது முறை கிட்டத்தட்ட பத்து முறை ஆர்டர் செய்கிறார் என்பதை காட்டுகிறது. மீஷோ என்ற தளத்துல சராசரியாக இது நடக்கிறது. அதுக்கு மேல விட பல பயனர்கள் இன்னும் அதிகமாக ஆர்டர் பண்றாங்க.
இதுதான் இவர்களுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தது. மேலும் ஆர்டர்களுடைய வந்தால் மேலும் விற்பனையாளர்களும் வருவார்கள். இதைத்தான் நெட்வொர்க் எஃபெக்ட் என்று சொல்கிறோம். இது எந்த ஒரு வணிகத்திற்கும் மிகவும் முக்கியமானது. அதனால் இது அதிகமான விற்பனையாளர்கள் வருவதால நீங்கள் இன்னும் சிறந்த விலையீடு மற்றும் சிறந்த தேர்வுகளை வழங்க முடிகிறது. உண்மையில இ காமர்ஸ் துறையை பார்க்கும்போது இப்போது மீஷோவுக்கு இது உள்ளது. சுமார் இருபத்தைந்து சதவீதம் மார்க்கெட் ஷேர் உள்ளது. கிச்சன் மற்றும் ஹோம் ஃபர்னிஷிங்கில் சுமார் இருபத்தி மூன்று முதல் இருபத்தைந்து சதவீதம் வரை மார்க்கெட் ஷேர் உள்ளது. பியூட்டி மற்றும் பர்சனல் கேர் துறையில் எட்டு முதல் பத்து சதவீதம் வரை மார்க்கெட் ஷேர் உள்ளது. மீஷோ போன்ற வியாபாரங்கள் இது மூலம் நிரூபித்துள்ளன. சராசரி ஆர்டர் மதிப்பு மட்டுமல்ல, ஆனால் பயனர் ஈடுபாடும் உண்மையில் நிறுவனத்தின் வருமானத்தை இயக்குகிறது. இந்த ஃப்ளைவீலை கொஞ்சம் மேலும் வந்து விரிவாக்கினால், நிறுவனம் மற்றும் அதன் மற்ற இயக்கும் பகுதிகளிலும் சென்றால் அதிக வாடிக்கையாளர்கள் வந்தால் அதிக கிரியேட்டர்களும் வருவார்கள். சரி, இப்பொழுது இன்ஸ்டாகிராம் போன்ற சாதாரண செயலிகளை நீங்கள் பலர் பயன்படுத்துகிறீர்கள். அங்கு உள்ள கிரியேட்டர் சமூகத்திற்கு முக்கியமாக தேவைப்படுவது எங்கு அதிகமான நுகர்வோர் வருகிறார்கள் என்பதே. சரி, அதிக நுகர்வோர் வந்தால் அதிக கிரியேட்டர்கள் வருவார்கள். அதிக கிரியேட்டர்கள் வந்தால் சிறந்த கண்டுபிடிப்பு டிஸ்கவரி நடக்கும். அதனால் மேலும் ஆர்டர்கள் கிடைக்கும். மற்றொரு இயக்கும் பகுதி இதுல மேலும் ஆர்டர்கள் வரும்போது அதிக ஆர்டர்கள் வருவதால் என்ன நடக்கும் என்றால் அதிக லாஜிஸ்டிக்ஸ் பங்குதாரர்கள், லாஜிஸ்டிக்ஸ் பார்ட்னர்ஸ் தேவைப்படும். நீங்கள் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் பங்குதாரரிடம் என் பக்கம் இருந்து இன்றைக்கு ஒரு லட்சம் ஆர்டர்கள் அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் அவன் நிச்சயமாக உங்களுக்கு குறைந்த செலவில் சேவை வழங்குவான். சரியா? ஏனெனில் வால்யூம் அதிகமாக இருந்தால் செலவு குறையும். அதனால லாஜிஸ்டிக்ஸ் செலவுகள் அவங்களுக்கு குறைந்து கொண்டே போய்கொண்டிருக்கின்றன. நீங்கள் பார்த்து அறியலாம், நிறுவனத்தின் வருமானம் அதிகரிக்கும் போது அவர்களின் செலவுகள் தொடர்ந்து குறைந்து கொண்டிருக்கின்றன. செலவுகள் குறைந்தால் நீங்கள் விற்பனையாளர்களுக்கு மேலும் அதிக ஊக்கத்தொகை இன்சென்டிவ் வழங்கி அவர்களை ஆன்போர்டு செய்ய முடியும். உங்கள் செலவுகள் குறையத் தொடங்கினால் நீங்கள் உங்கள் தயாரிப்புகளை இன்னும் குறைந்த விலையில் உங்கள் தளத்தில் வைக்க முடியும். இதுவே அந்த ஃப்ளைவீல் ஃப்ளைவீல் செயல்படுவதற்கான முறை. அதனால் மீஷோ எங்களுக்கு உண்மையில் சொல்வது என்னவென்றால், குறைந்த சராசரி ஆர்டர் மதிப்புள்ள போதிலும் அவர்கள் வணிகம் எப்படி இவ்வளவு பெரியதாக வளர்ந்தது என்பதை காட்டுகிறது. ஏனெனில் குறைந்த சராசரி ஆர்டர் மதிப்பால் ஆர்டர் செய்வதற்கான அதிரடி அதிகரிக்கிறது. ஆர்டர் செய்வதற்கான அதிரடி அதிகரிக்கும் போது ஒவ்வொரு பயனரிடமும் கிடைக்கும் தரவு மிகவும் வளமானதாக மாறுகிறது. ஒவ்வொரு பயனரும் இவ்வளவு முறை ஆர்டர் செய்கிறார்கள் என்றால் அவர்களின் நடத்தை தொடர்பான தரவு எவ்வளவு நுணுக்கமாக இருக்கும் என்று சிந்தியுங்கள். உங்களுடைய தரவு மிகவும் துல்லியமாகவும் சிறப்பாகவும் இருந்தால் அதனால் உங்கள் லாஜிஸ்டிக்ஸ் வழித்தடம் மேம்பட முடியும். எனில் லாஜிஸ்டிக்ஸில் தான் முக்கியமான செயல்திறன் குறைபாடு இருக்கும். லாஜிஸ்டிக்ஸ் வழித்தடம் மேம்பட்டால் ஒவ்வொரு ஆர்டருக்கும் உங்களுடைய லாஜிஸ்டிக்ஸ் செலவு குறைந்து கொண்டே போகும். இந்த செலவு குறைந்து கொண்டே இருந்தால் மேலும் அதிகமான விற்பனையாளர்கள் வருவார்கள். ஏனெனில் இப்போது அவர்கள் தங்கள் ஆர்டர்களை இன்னும் குறைந்த செலவில் பிளாட்ஃபார்மில் இட முடிகிறது.
மேலும் விற்பனையாளர்கள் வந்தால் உங்கள் சராசரி ஆர்டர் மதிப்பு இன்னும் குறைய வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் இப்போது நீங்கள் உங்கள் ஆர்டர்களை இன்னும் குறைந்த விலையில் பிளாட்ஃபார்மில் இட முடிகிறது. இதுதான் அடிப்படை வணிகம். இது அடிப்படையில் இவ்வாறு இயக்கப்படுகிறது. நம்ம மீஷோவின் யூனிட் எக்கனாமிக்ஸை பார்த்தால் இப்போது அவங்க கமிஷன் வசூலிக்கலை என்று நமக்கு தெரியும். அப்படின்றால் இந்த நிறுவனம் எப்படி பணம் சம்பாதிக்குது என்ற கேள்வி உங்கள் மனசுல இருக்கலாம். அப்படின்றால் மீஷோவின் வருமானம் என்பது அவர்கள் விற்பனையாளர்களிடம் வசூலிக்கும் சேவைகள், அதாவது ஆர்டர் நிறைவேற்றும் சேவை, லாஜிஸ்டிக்ஸ் செலவு ஆகியவை மட்டுமே. அவர்கள் தங்களது விற்பனையாளர்களிடம் டெலிவரி மற்றும் ரிட்டர்ன் பிக்கப் ஆகியவற்றுக்காக மட்டும் இந்த கட்டணங்களை வசூலிக்கிறார்கள். இதற்கு மேலாக விளம்பர வருமானமும் இந்த நிறுவனத்தின் முக்கிய வருமான இயக்கியாகும். ஒரு ஆர்டருக்குள் சராசரி ஆர்டர் மதிப்பு சுமார் இருநூறு முதல் மூன்று நூறு ரூபாய்கள் வரை இருக்கும். அதில் நிறுவனத்தின் வருமானம், மீஷோவின் வருமானம் சுமார் ஐம்பது முதல் அறுபது ரூபாய்களுக்கு இடையில் இருக்கும். இப்படி அந்த பணம் வந்து மீஷோவுக்கு கிடைக்குது. அதுக்காக மீஷோ என்ன செலவு செய்ய வேண்டியுள்ளது? அவங்க வந்து லாஜிஸ்டிக்ஸ் வந்து செலவு செய்ய வேண்டியுள்ளது, ஆர்டர் வைக்க தொடர்புடைய செலவுகள். இதுக்கு பிறகு ஒரு ஆர்டருக்கு பிறகு நிறுவனத்திற்கு சுமார் ஐந்து முதல் ஆறு ரூபாய் மிச்சமாக இருந்தது இருபது இருபத்தி மூன்றில். அது இப்போது சுமார் ஒன்பது ஆயிரத்து எண்பத்து தொண்ணூறு ரூபாய்க்கு சென்று விட்டது. மற்றும் கடந்த ஆறு மாதங்களுக்கு முடிவில் இருபத்து இருபத்தி ஆறில் சுமார் ஆறு ரூபாய் மீண்டும் இருந்தது. ஆனால் நீண்ட காலத்தில் இங்கே நாம் காணும் போது கான்ட்ரிபியூஷன் மார்ஜின் சுமார் எட்டு நூறு எண்பத்து ஒன்பது ரூபாயாக இருக்கிறது. இது ஆறு மாதங்களுக்கு ஆறு ரூபாய். எனவே அந்த கணக்கில் நீங்கள் ஊகிக்கலாம் எப்படி இங்கே ஆட்டோமெட்ரிக்ஸ் அவர்கள் செயல்படுகின்றன என்பதை. அப்படி என்றால் நம்ம இந்தியாவின் ரீடெயில் சந்தையை பார்க்கும்போது அது இன்னும் ரொம்ப ஒழுங்கற்றதா உள்ளது. ஆனால் மீஷோ போன்ற ஒரு பிளேயர் இந்த ரீடெயில சந்தையில் உள்ள ரீடெயில் விற்பனையாளர்களுக்கு உதவுகிறது, அவர்களுக்கு அந்த தெளிவை கொண்டு வருவதற்காக. ஆனால் இன்னும் இந்தியாவில் இ காமர்ஸ் மிகவும் சிறிய சந்தையாகவே உள்ளது. இரு ஆயிரம் இருபத்தி இரண்டில் இது ரீடெயில் சந்தையின் வெறும் மூன்று சதவீதம் மட்டுமே இருந்தது. இரு ஆயிரம் இருபத்தி ஐந்தில் அது ஏழு சதவீதமாக உயர்ந்தது. மற்றும் எதிர்பார்க்கப்படுகிறது கி இரு ஆயிரம் முப்பதில் இது பதிமூன்று சதவீதமாக இருக்கும். அதனால இது காட்டுகிறது கி இ காமர்ஸ் வணிகம் இங்கு இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை தொழில்துறையில் சிறந்த வளர்ச்சியை பெற்றுள்ளது இங்கு இருக்குது. அதனால இது மிகவும் பெரிய எண்ணிக்கை. இப்பொழுது நிறுவனத்தின் லாஜிஸ்டிக்ஸ், மீஷோவின் லாஜிஸ்டிக்ஸ் அவை ஒருவரால் நிர்வகிக்கப்படுகின்றன. பேர் வால்முயே. இவர்களது இன்ஹவுஸ் டெலிவரி என்பது ஒரு செயற்கை மாதிரி. சாதாரண லாஜிஸ்டிக்ஸ் வணிகம் ஏன் கடினம் என்பது இதனால. ஏனெனில் இங்கு நீங்கள் பல விஷயங்களை கையாள வேண்டியிருக்கும். நீங்கள் கையாண்டு கொள்ள வேண்டியவை வேர் ஹவுஸ்கள், அனைத்து லாஸ்ட் மைல் டெலிவரி விஷயங்கள், போக்குவரத்து, வாகனங்கள் ஆகிய அனைத்தையும் நீங்கள் கையாள வேண்டும். ஆனால் நிறுவனத்திடம் ஒரு வல்மோகர் மாதிரி உள்ளது. இதில் அவங்க பல லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனங்களுடன் இணைந்துள்ளனர். இது அடிப்படையில் என்ன செய்கிறது என்றால், வல்மோகா ஒரு பைலட் இருப்பார். அவர் மீஷோவின் விற்பனையாளரிடமிருந்து வல்மோகா ஆப்பிற்கு பொருட்களை கொண்டு வருவார். இங்கிருந்து பொருட்களை மூன்றாம் தரப்பு லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனங்கள் இயக்குகின்றன. இந்த மாதிரி ஆரம்பத்தில் மீஷோவின் மொத்த ஆர்டர் அளவில் வெறும் இரண்டு சதவீதம் மட்டுமே இருந்தது. இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று நிதியாண்டில் இப்போது அது அறுபத்து ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளது. வல்மோஸ்கி மாதிரியினுடைய நோக்கம் லாஜிஸ்டிக்ஸை எளிமையாக்குவது மற்றும் சிக்கல் குறைப்பதே ஆகும். மேலும் செலவுகளை எவ்வளவு குறைக்க முடிகிறதோ அவ்வளவு குறைக்க வேண்டும். இதற்கு மேலாக நிறுவனத்திடம் மிக அதிகமான தரவு உள்ளது. அவர்கள் பயனர்களின் நடத்தை பற்றிய தகவல்கள் இது உண்மையில் அவர்களுக்கு உதவுகிறது. அதனால் அவங்க தங்களது லாஜிஸ்டிக்ஸ் செலவுகளை குறைக்க முடிகிறது. இப்பொழுது நாமும் நிறுவனத்தினுடைய லாபத்திற்கு திரும்பி திரும்பி வருகிறோம். இங்கு நீங்கள் அந்த அதனுடைய பங்களிப்பு மார்ஜினை பார்க்கலாம். அட்டவணையில் அது மிகவும் குறைவாக உள்ளது. நிறுவனம் தன்னை எந்தவித கமிஷனும் இல்லாமல் பூஜ்ய கமிஷனுடன் இருக்கிறதாக பெருமைப்படுகிறது. மாடல் இதனால் உங்கள் பங்களிப்பு மார்ஜின் எப்போதும் குறைவாகவே இருக்கும் என்பது தெளிவாகிறது. இப்போது பங்களிப்பு மார்ஜினிலிருந்து உங்கள் ஊழியர்களின் சம்பளம் செலவாகிறது. உங்கள் விளம்பர செலவுகளும் செலவாகின்றன. உங்களுடைய வணிகத்தில் உள்ள பல்வேறு மறைமுக செலவுகளும் செலவாகின்றன. அதுக்கு பிறகு தற்போது நிறுவனத்தின் எபிடிடா இன்னும் எதிர்மறையாகவே உள்ளது. இது நிறுவனத்திற்கு தற்போது ஒரு கவலையாகும். அதனால் நிறுவனத்தின் லாபகரமான நிலை தற்போது எதிர்மறையாக உள்ளது. அடுத்து மதிப்பீடுகள் பற்றி பேசலாம். மதிப்பீடுகள் எப்படி இருக்கின்றன? இப்போது மதிப்பீடுகளுக்கு செல்லும் முன்பே நாம் இந்த நிறுவனத்தை வேறு எந்த வணிகத்துடன் ஒப்பிட வேண்டும் என்றால் நாம் இதை எந்த துறையில வகைப்படுத்துவோம் என்பதை முதலில் பார்க்க வேண்டும். இது ஒரு பிளாட்ஃபார்ம் வணிகமா அல்லது இது ஒரு லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனா, இது ஒரு ரீடெயில் வணிகமா அல்லது இது ஒரு இ காமர்ஸ் வணிகமா? அப்படி என்றால் பிரச்சனை அங்கிருந்தே துவங்குகிறது. அதாவது ஒப்பிடும் சரியான இணை யார் என்பது. இந்த வணிகம் உண்மையில் என்ன? சரி, இப்போது வரை இந்த நிறுவனம் லாபகரமாக இல்லை. அதனால நீங்கள் பிஇ அல்லது இவி இபிடி அளவுகோல்களை பயன்படுத்த முடியாது. இங்கே தெளிவாகவே விலை மற்றும் விற்பனையை பார்க்க வேண்டும். இப்போ நிறுவனம் IPO கொண்டு வருகிற அந்த மதிப்பீட்டில் அவங்க சுமார் ஐந்து மடங்கு விற்பனை மதிப்பில் இருக்கிறார்கள். ஆனால் வந்துட்டு மற்ற எல்லா லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனங்களும், பெரும்பாலான லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனங்கள் அந்த சந்தையில விற்பனை மதிப்பின் இரண்டு முதல் நான்கு மடங்கு மதிப்பீட்டில் உள்ளன. அப்படின்னா நம்ம லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனங்களோட வந்து ஒப்பிடும்போது இந்த மதிப்பீடு தெளிவாகவே சிறிது அதிகமாக உள்ளது ஒப்பிடும்போது. இப்போது இந்த பகுப்பாய்வை விரைவாக சுருக்கிக் கொள்கிறோம். நன்மைகள் மற்றும் குறைகளில் நன்மைகளை பற்றி பேசினால் நிறுவனத்தின் சந்தை வளர்ச்சி தெளிவாகவே மிகவும் வலுவாக உள்ளது. இந்த வணிக மாதிரி மிகவும் விரிவாக்கக்கூடியது. ஏனெனில் இங்கு உங்களது சொந்த சொத்துக்களை அதிகம் முதலீடு செய்ய வேண்டிய அவசியமில்லை. பிளாட்ஃபார்மே உங்கள் மிகப்பெரிய சொத்து ஆகும். இங்கு நேர்மறை பங்களிப்பு மார்ஜின் உள்ளது. இப்போ இதை சரியாக செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருந்தாலும் கூட நிறுவனத்தினுடைய நிலையான அடிப்படையில் பங்களிப்பு மார்ஜினோ நேர்மறையாக உள்ளது. பயனர் அடிப்படை மிகவும் பெரியதாக உள்ளது. சரியாக இருபத்தி மூன்று கோடி மற்றும் அதற்கு மேற்பட்ட பயனர் அடிப்படை உள்ளது. இங்கு உண்மையில் நிறுவனத்தின் பணப்புழக்கமும் மிகவும் வலுவாக உள்ளது.
எஃப்ஓபி இருபத்தைந்து ஆண்டில் நிறுவனத்திற்கு செயல்பாடுகளிலிருந்து கிடைத்த பணப்புழக்கம் நேர்மறையாக இருந்தது. முக்கியமாக வேலை நிறைவு மூலதனத்தால் இது நிறுவனத்திற்கு மிகவும் சாதகமாக இருந்தது. ஆனால் இந்த போக்கு நிலையானதா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் எதிர்மறையான அம்சங்களை பற்றி பேசினால் இங்கு சில முக்கியமான புள்ளிகள் உள்ளன. முதல் முக்கியமான புள்ளி என்னவென்றால், காசோலை வழங்கும் முறையில் கேஷ் ஆன் டெலிவரி நிறுவனத்தின் சார்பு மிகவும் அதிகமாக உள்ளது. இங்கே ஒரு முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், காசோலை வழங்கும் முறையில் கேஷ் ஆன் டெலிவரி அதிகமான ஆர்டர்கள் வரும்போது, ஃபார் இன்ஸ்டன்ஸ் எஃப்ஒய் இருபத்தி ஆறு இன் முதல் பாதியில் இவர்களின் எழுபத்து இரண்டு சதவீதம் ஆர்டர்கள் காசோலை வழங்கும் முறையில் இருந்தன. எஃப்ஒய் இருபத்தி ஐந்து இல் இது எழுபத்தி ஏழு சதவீதம் ஆர்டர்கள் ஆக இருந்தது. பல நேரங்களில் காசோலை வழங்கும் முறையில் பயனர் அல்லது வாடிக்கையாளர் அந்த ஆர்டரை ஏற்க மறுக்கிறார். அப்படி நடந்தால் அந்த ஆர்டர் ஆர்டர் வாடிக்கையாளரிடம் கொண்டு செல்லும் அனைத்து செலவுகளும் நிறுவனத்திற்கே ஆகிவிடும். ஏனெனில் அந்த ஆர்டரை அவர்கள் வாடிக்கையாளரிடம் கொண்டு சென்றுள்ளனர். இதில் உள்ள அனைத்து லாஜிஸ்டிக்ஸ் செலவுகளும் நிறுவனமே ஏற்க வேண்டும். எனவே காசோலை வழங்கும் முறையில் ஆர்டர்கள் அதிகமாக இருப்பது ஒரு பெரிய அபாயமாகும். இது பல நேரங்களில் செயல்பாட்டு திறனை பாதிக்கிறது. மேலும் காசு கையாண்டல் அபாயமும் அதிகரிக்கிறது. இன்னொரு விஷயம் என்னவென்றால், மூன்றாம் தரப்பு நிறுவனங்களின் மீது சார்பு அதிகமாக உள்ளது. ஏனெனில் நீங்கள் லாஜிஸ்டிக்ஸுக்காக லாஜிஸ்டிக்ஸ் வழங்குநர்களை நம்புகிறீர்கள். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு செயல்திறன் குறைபாடுகளும் இருந்தால், சிஸ்டத்தில் லாஸ்ட் மைல் டெலிவரி சவால்கள் இருந்தால் அது உங்கள் வணிகத்துக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். மேலும் உங்கள் வணிகம் பல கேரக்டர்களின் சரியான செயல்பாட்டின் மீது சார்ந்திருக்கிறது. இது ஒரு பெரிய அபாயமாகும். உதாரணமாக ஆர்டிஓ என்று அழைக்கப்படும் ரிட்டர்ன் டு ஒரிஜின், அதாவது ஆர்டர் மீண்டும் ஆரம்ப இடத்திற்கு திரும்பிச் செல்லும் நிலை, இது குறைவாக இருக்க வேண்டும். இதன் அர்த்தம் என்னவென்றால், யாரோ ஒருவர் ஒரு ஆர்டரை வைத்திருக்கிறார், ஆனால் இறுதியில் அவர் அதை ஏற்கவில்லை. இப்போது அந்த ஆர்டர் மீண்டும் விற்பனையாளரிடம் திரும்பும், அந்த பொருட்கள் மீண்டும் விற்பனையாளரிடம் திரும்பும். எனவே இது குறைவாக இருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். இல்லையெனில் உங்கள் எல்லா லாபங்களும் உண்மையில் குறைந்துவிடும். எனவே ஆர்டிஓ குறைவாக இருக்க வேண்டும். ஃபுல்ஃபில்மெண்ட் செலவு ஜித்தனா குறைவாக இருக்குமோ அவ்வளவு நல்லது. உங்கள் பிளாட்ஃபார்மில் அதிகமான ஈடுபாடு இருக்க வேண்டும், அதிகமான டிராஃபிக் இருக்க வேண்டும், வாடிக்கையாளர் பெறும் செலவு குறைவாக இருக்க வேண்டும் மற்றும் பங்களிப்பு லாபம் நிலையானதாக இருக்க வேண்டும். இந்த எல்லா விஷயங்களும் இருந்தால்தான் உங்கள் வணிகம் வளர்ச்சி பெறும் மற்றும் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். இவை தவிர வால்யூயேஷன் பற்றியும் நாம் இந்த வீடியோவில் முன்பே பேசியுள்ளோம். இதனுடன் இந்த வீடியோவை இங்கே முடிக்கிறோம். இதில் நாங்கள் முயற்சி பயின்றது மீஷோ பற்றி உங்களுக்கு விரிவாக விளக்குவது, IPO எப்படி உள்ளது, இந்த IPO எப்படி உள்ளது, வால்யூயேஷன் என்ன, என்ன நேர்மறை என்ன எதிர்மறை என்பதை. எனக்கு நம்பிக்கை உள்ளது இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைத்திருக்கும். அப்படி என்றால் வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள் மற்றும் பகிரவும். மேலும் இப்படியான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை தொடருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.